29வது சர்க்கம். சுப சகுனங்கள். துன்பமுற்றவளும் தோஷமற்றவளும் சந்தோஷமில்லாதவளும் மனமிழந்தவளுமாகிய இப்படி இருந்த அவளை செல்வம் நிறைந்த மனிதனை அண்டிப் பிழைப்பவர்கள் நாடுவது போல் சுபசகுனங்கள் நாடி வந்தன. அழகிய கூந்தலுடையவளும் வளைந்த இமைகளால் சூழப்பட்டவளும் கருத்து அகன்று வெளுத்து ஒன்றிப்போன கண்களை உடையவளுமான அவளுடைய அழகிய இடது கண் ஒன்று மட்டும் மீனால் அசைக்கப்பட்ட தாமரை இதழ் போல் துடித்தது. அழகாய் திரண்டு உருண்டு பருத்து சிறந்த சந்தன பூச்சுக்குரியதும் ஒப்புயர்வற்றதுமான காதலனால் தழுவப் பெற்றதுமான இடது புயம் நெடுநேரம் படபடவென்று துடித்தது. மேலும் சிறந்த யானைகள் துதிக்கையைப் போன்று பருத்து அழகாய் ஒன்று சேர்ந்த இரு துடைகளும் நன்மை குறிப்பிட தோன்றியது போன்றது. இடது துடை துடிப்பினாலும் இவளுக்கு ஸ்ரீராமரை மீண்டும் எதிரில் நிற்பவரைப் போல் காட்டிற்று. மாதுளை விதை போன்ற பற்களை உடையவளும் மாசற்ற கண்கள் உடையவளும் எல்லா அங்கங்களும் அழகியமானவளுமான அவள் நின்று கொண்டிருந்த புழுதி படிந்த சற்று மங்கியிருந்த அவளுடைய பொன்னாடையும் மங்களத்திற்கு அறிகுறியாக சற்று நழுவிற்று. முன்பு நன்றாக சக்தியளித்ததும் இந்த நற்சகுனங்களால் பிறவற்றாலும் அறிவுறுத்தப்பெற்ற நற்புருவங்கள் காற்றினாலும் வெயிலினாலும் வாடி உலர்ந்து வீண் போனது போன்ற வித்து மழையினால் முளைத்தது போல் மீண்டும் அகத்தில் மகிழ்ச்சியுடையவளானாள். கோவைக்கனி போன்ற உதடுகளும் அழகிய கண்களும் புருவங்களும் நீண்ட கூந்தலும் வளைந்த இமைகளும் தூய வெண்பற்களும் படைத்த அவளுடைய முகமண்டலம் ராகுவின் வயிற்றினின்று விடப்பட்ட சந்திரனைப் போல் மீண்டும் பிரகாசித்தது. அவ்வுத்தமி கவலையும் கலக்கமும் துன்பமும் நீங்குபவளாய் மகிழ்ச்சியால் மனோதிடம் மிக்கவளாய் வளர்ந்த இரவில் உதித்த சந்திரனைப் போன்ற முகத்துடன் விளங்கினாள். இங்ஙனம் 29வது சர்க்கம் முற்றும். 30வது சர்க்கம். சீதைக்கு தேறுதல் கூறி யோசித்தல்.
பராக்கிரமசாலியான அனுமார் சீதை அரக்கிகளை பயமுறுத்தியதை பார்த்த பின் சீதையின் பேச்சையும் திரிஜடை பேச்சையும் உள்ளபடி கேட்டார். இந்திரனுடைய நந்தவனத்தில் ஒரு தேவதை போன்றிருந்த அந்த சீதை தேவியை பார்த்து கொண்டே தனக்குள் பலவிதமான எண்ணங்கள் எண்ணினார். பல்லாயிர வானரர்கள் எவளை எல்லா திசைகளிலும் தேடிக்கொண்டிருக்கிறார்களோ அவள் என்னால் கண்டுபிடிக்கப்படுகிறாள். பகைவனின் ஆற்றலை கவனத்தோடு தேடி காண வேண்டிய தூதனாகிய என்னால் ஒளிந்து திரிந்து இது காணப்பட்டது. அரக்கரின் சிறப்பும் இந்த அரக்கர் பெருமானாகிய ராவணனுடைய பெருமையும் இப்பட்டணம் பார்க்கப்பட்டன. எல்லா உயிர்களும் இரங்குபவளும் அவற்றிற்குரிய பெருமான தனது நாயகருடைய தரிசனம் ஒன்றையே விரும்பும் இவளுக்கு இப்பொழுது தேறுதல் கூறுவது தகும். முழுமதி போல் பிரகாசிக்கும் முகமுடையவளும் துக்கத்தை காணாதிருந்து இப்பொழுது துக்கத்தினால் மூழ்கி போயிருப்பவளும் அந்த துக்கத்திற்கு முடிவை காண திருப்தியானவளும் இவளை நான் தேற்றுகிறேன். துயரத்தால் உணர்விழந்தவளும் இவளை நான் தேற்றாமல் திரும்பி போனால் அது நிச்சயம் குற்றமாகும். அப்படியே நான் திரும்பி போய்விட்டால் புகழ்பெற்ற அரசகுமாரான குமாரியான ஜானகியை காப்பவரை காணாமல் உயிரை நிச்சயம் விடுவாள். மேலும் சீதையை காண்பதற்கு விழைபவரும் பூர்ண சந்திரனை போன்ற முகமுடையவரும் புஜபலம் படைத்தவருமான ஸ்ரீராமருக்கு நான் தேறுதல் கூற வேண்டியது நிச்சயம். சீதையுடன் நேரில் பேசுவது அவசியம் என்று அது அரக்கர்கள் முன்னிலையில் செய்ய இயலாது. இதை எப்படி செய்வது என்று நான் குழப்பமடைந்துள்ளேன். இந்த இரவு முழுவதற்குள் என்னால் ஆறுதல் அளிக்கப்படாவிட்டால் எப்படியும் உயிரை விட்டு விடுவாள் என்பதில் சந்தேகமில்லை. நுண்ணுடை படைத்த சீதையிடம் நான் பேசாது திரும்பி போனால் சீதை எனக்கு என்ன செய்தி சொன்னாள் என்று ஸ்ரீராமர் என்னை கேட்டால் அவருக்கு நான் என்ன பதில் கூறுவேன்? சீதையினுடைய வாய் சொல்லை கேளாமல் அவசரப்பட்டு திரும்பிச் சென்றால் என்னை அதனால் சினங்கொண்ட ஸ்ரீராமர் கடுமையான பார்வையால் எரித்துவிடக்கூடும். ஸ்ரீராம காரியத்தை சுக்ரீவர் யுத்தம் செய்ய முயற்சி செய்ய சொல்லியும் அவருடைய சேனையுடன் இங்கு வந்தால் அதுவும் பயனற்றதாகும். நான் இங்கே இருந்து கொண்டு அரக்கிகள் அயர்த்திருக்கும் வேளையை கவனித்து அப்பொழுது தூதுவனாகிய இலக்கணத்தில் இவளை மெதுவாய் தேற்றுகிறேன். ஆனால் நான் மெல்லிய உடல் படைத்த குரங்கு, சுத்தமான மானிட பாஷையில் பேசுவேன். துவஜர்களுக்குரிய செம்மையான பாஷையின் விஷயத்தை எடுத்துரைத்தால் குரங்கிற்கு இப்படி சிறப்பாக பேசும் சக்தி எப்படி பொருந்தும் என்று என்னை சந்தேகித்து ராவணன் என்று கருதி சீதை பயமடக்கூடும். என்றாலும் பொருள் விளக்கத்திற்கு நான் மானிட பாஷையில் பேச வேண்டியது அவசியம். குற்றமற்ற இவள் என்னால் தேற்றப்பட வேண்டும், வேறு வழியில்லை. முன்பு அரக்கிகளால் பயமுறுத்தப்பட்டிருக்கும் ஜானகி என்னுடைய ரூபத்தையும் பேச்சையும் கண்டு மேலும் பயமடைவாளோ? கவலை மிகுந்திருக்கும் விசாலாட்சியாகிய அவள் புதிதாய் பயம் தோன்றி என்னை ராவணன் என்று கருதி கூச்சல் போடலாம். சீதை கூச்சல் போட்டால் உடனே கொடியவர்களும் யமனுக்கும் ஒப்பானவர்களுமான அரக்கிகளிடம் கூட பலவிதமான ஆயுதங்கள் கூடிவிடும். அப்பொழுது கோரமான முகம் படைத்த அவர்கள் என்னை நாற்புறமும் சூழ்ந்து கொண்டு தங்களால் இயன்றவரை என்னை பிடிப்பதற்கும் கொல்வதற்கும் முயற்சி செய்வார்கள். உயர்ந்த கிளிகளும் பக்க கிளிகளும் அம்மரங்களில் ஒன்று விடாமல் தாவும் என்னை கண்டு பயந்து சந்தேகிப்பார்கள். பெரிய உருவம் கொண்டு வனத்தில் சஞ்சரித்தால் அதை கண்டும் விகார முகம் படைத்த அரக்கியர் பயத்தால் நடுக்கமடைவார்கள். பின்பு அரக்கிகள் ராவணனுடைய அரண்மனையில் காவலிருக்கும் அரக்கர்களை கூப்பிடுவார்கள். அவர்கள் சூலம், சக்தி, வாள் முதலிய பல ஆயுதங்களை கையில் எடுத்துக்கொண்டு எனக்கு கவலையை உண்டாக்குபவர்களாய் இந்த கூட்டத்தில் விரைவில் வந்து சேர்வார்கள். அவர்களால் நாற்புறமும் நன்றாக சூழப்பட்டதால் தான் அவர்களுடைய வலிமையை எதிர்த்து வென்றாலும் கடலை தாண்டி அக்கறை போய் சேர சக்தி இல்லாதவனாகும். படபடப்புள்ள பலர் என்மேல் விழுந்து என்னை பிடித்து கொள்வார்கள். அவர்களிடம் நான் அகப்பட்ட பின் சீதை ஒரு செய்தி தெரியாதவளாகி விடுவாள். பிறரை பிடிப்பதில் விருப்பம் கொண்ட இவர்கள் ஜானகியை கொன்றுவிடக்கூடும். அப்பொழுது ஸ்ரீராமர், சுக்ரீவர் ஆகிய இவ்விருவருடைய காரியமும் சங்கடத்திற்குள்ளாகும். ஜானகியோ வருவதற்கு வழியில்லாதவளும் அரக்கர்களால் காக்கப்படுவதும் கடலால் சூழப்பட்டதும் ரகசியமானவும் இவ்விடத்தில் இருக்கிறாள். நான் அரக்கர்களிடம் போரில் கொல்லப்பட்டாலோ அல்லது பிடிக்கப்பட்டு கொல்லப்பட்டாலோ ஸ்ரீராமருடைய காரியத்தை சாதிப்பதற்கு வேறு சகாயத்தை நான் காணவில்லை. நான் கொல்லப்பட்டால் வேறு எந்த வானரனும் 100 யோஜனை அகன்ற இப்பெருக்கடலை தாண்டுவது என்பது யோசனைக்கு புலப்படவில்லை. ஆயிரக்கணக்கான அரக்கர்கள் கொல்ல எனக்கு திறமை இருக்கிறது. அதன் மேல் கடலை கடந்து அக்கறை போய் சேர வலிமை இருக்காது. போர் என்பது நிலை காண முடியாதது. அந்த சந்தேகத்தில் அகப்பட்டு கொள்வதில் எனக்கு விருப்பமில்லை. புத்திசாலியான எவன் சந்தேகமான காரியத்தில் சந்தோஷம் இல்லாமல் துணிந்து புகுவான். சீதையை கண்டு பேசாவிடிலும் அவளுக்கு பிராணத்தியாகம் ஏற்படலாம். கண்டு பேசினாலோ எனக்கு இந்த பெரிய கேடு விளையலாம். அனுகூலமாக கூடிய காரியங்கள் அவலமான தூதனிடம் ஒப்புவிக்கப்பட்டால் தேச கால விரோதத்தால் சூரியோதயத்தில் இருள் போல் நாசமடைகின்றன. செய்யத்தகாதது என்பதை பற்றி புத்தியானது அப்படிப்பட்ட தூதனின் விளக்கமடைய போவதில்லை. தாங்கள் கெட்டிக்காரர்கள் என்று கர்வம் கொண்ட தூதர்கள் காரியங்களை கெடுத்து விடுகிறார்கள். எப்படி காரியம் கெடாதிருக்கும்? எப்படி திறமைக்கு குறைவு ஏற்படாமல் இருக்கும்? எப்படி கடலை தாண்டியது வீண் போகாமல் இருக்கும்? என்னுடைய வார்த்தையை அவள் கேட்பது எங்கனம்? அவள் பயப்படாமல் இருப்பது எங்கனம்? இப்படியெல்லாம் ஆலோசித்த அனுமார் ஒரு சிறந்த முடிவிற்கு வந்தார். அனாயசமாய் காரியங்களை செய்ய வல்லவரும் தனக்குற்ற துணைவருமாகிய ஸ்ரீராமருடைய நாமத்தை வாயினால் சொல்லிக்கொண்டு அவரிடமே முழு மனதையும் வைத்தவளான இவளுடைய பயத்தை போக்குகிறேன். இக்ஷ்வாகு குலசேஷ்டரும் ஆத்ம ஞானியுமாகிய ஸ்ரீராமரை பற்றியதும் தருமத்துடன் இணைந்ததும் மங்களமானதும் வார்த்தையை சொல்லி அவளுடைய இனிய புகழை எடுத்து கூறி அவள் கேட்கச் செய்வேன். எப்படி செய்தாலும் அவள் நம்பிக்கை கொள்வாளோ அப்படி அனைத்தையும் செய்வேன். அந்த மகானுபாவனான அனுமார் உலகநாதருடைய பிராட்டியை பற்றி இங்கனம் பலவாறு யோசித்து மரக்கிளைகளின் இடையில் இருந்து கொண்டே வீண் போகாத வாக்கியத்தை இனிமையாக பேசலானார். இப்படியாக 30வது சர்க்கம் முற்றும்.